Hello my dear brothers and sisters, welcome to AVYUKTH KNOWLEDGE HUB. So இன்னைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 14 உலக காதலர்கள் தினம். பட் இந்தியாவுக்கு மட்டும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு கருப்பு தினமா மாறிடுச்சு. ஏன் அப்படின்னா 2019ஆம் ஆண்டு புல்வாமா அப்படிங்கிற பகுதியில கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களை லஷ்கர் இ தைபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் பிளான் பண்ணி கொன்னாங்க. ஸோ அந்த நாள் இந்தியாவுக்கு வந்துட்டு மறக்க முடியாத நாளாகவும் ஒரு கருப்பு நாளாகவும் மாறிடுச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இந்த தேசத்துக்காக உயிர் நீத்த அத்துணை ராணுவ வீரர்களுக்கும் அத்துணை ராணுவ வீரர்களின் குடும்பத்துக்கும் ஒரு வீர வணக்கத்தை நம்ம AVYUKTH KNOWLEDGE HUB சார்பா தெரிவிச்சுக்கிறோம். பட் இதோட நான் நிறுத்தாம என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஸோ குழந்தைகள் மத்தியில வந்துட்டு தேசியம் சார்ந்த சிந்தனைகளை ஊக்குவிங்க. குறிப்பா வந்துட்டு ராணுவ வீரர்களினுடைய அந்த தியாகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லுங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் 33 நீங்க படிச்சு பாத்தீங்க அப்படின்னா இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் பண்ணக்கூடிய ராணுவ வீரர்களுக்கு அடிப்படை உரிமையே ஒரு சில விஷயங்கள் கொடுத்திருக்க மாட்டாங்க, சரிங்களா? பாராளுமன்றம் நினைச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய அடிப்படை உரிமைகளை பறிக்க முடியும். அதன் அடிப்படையில அவங்களுக்கு அந்த பேச்சுரிமை, பேசிக்கா நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ அந்த பேச்சுரிமை கூட அவங்களுக்கு கிடையாது. ஸோ அத்தனை விஷயங்களை வந்துட்டு சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் அவங்க வந்துட்டு நம்ம நாட்டை வந்துட்டு பாதுகாக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஸோ நம்ம வந்துட்டு ஒவ்வொரு நாளுடைய வாழ்க்கையும் நம்ம வந்து ரொம்ப ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையா வாழணும், சரிங்களா? ஸோ ஏன் அப்படின்னா அதுக்காக தான் அவங்க வந்துட்டு அந்த நாட்டினுடைய எல்லையில வந்துட்டு உயிரை கொடுக்கவும் தயாரா இருக்காங்க. நீங்க இங்க வந்துட்டு எனிமிட்டி, அதாவது நாட்டினுடைய ஒற்றுமை, நாட்டினுடைய இறையாண்மை, அதே மாதிரி இங்க வந்துட்டு பகைமையை வளர்க்குற மாதிரி நீங்க வாழ்ந்து என்ன பண்ண போறீங்க? அப்படி வாழ்றீங்க, ஏதாச்சும் வந்துட்டு பகைமையை வளர்க்குற மாதிரி நீங்க ஏதாச்சும் இங்க ஒரு செயல் நடக்கிற பட்சத்துல அந்த ராணுவ வீரனுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. ஸோ அதே மாதிரி நம்ம கையில வந்துட்டு இந்திய சுதந்திர போராட்ட வீரர்கள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ஒரு லிஸ்ட் இருக்கும். என்ன அப்படின்னா காந்திஜி, அதே மாதிரி பாலகங்காதர திலகர், லால் பகதூர் சாஸ்திரி, சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொல்லி இந்த லிஸ்ட் ரொம்ப நீண்ட லிஸ்டா நீண்டிட்டு இருக்கும். பட் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா இந்த லிஸ்ட் வந்துட்டு முடிவடையல. இன்னைக்கு வரைக்கும் நீங்களும் நானும் சுதந்திரமா தூங்குறதுக்கு மட்டும் கிடையாது, சுதந்திரமா இந்த நாட்டுல வாழ்றதுக்குமே இந்த ராணுவ வீரர்கள் தான் ரீசன். ஸோ இந்த லிஸ்ட்ல இன்னைக்கு இந்திய ராணுவத்துல ஒர்க் பண்ணக்கூடிய அத்துணை ஜவான்ஸ்களும் உள்ள வருவாங்க, சரிங்களா? ஸோ இவர்களும் இந்திய நாட்டினுடைய சுதந்திர போராட்ட வீரர்களே. ஸோ நீங்க வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் ராணுவ வீரர்கள் இந்த லீவ் டேஸ், அதாவது அந்த அவங்களுடைய அந்த லீவ் டேஸ்ல அவங்க ஊருக்கு வர்ற பட்சத்துல ஸோ அவங்கள வந்துட்டு கொண்டாடுற விதமா நீங்க ஏதாச்சும் பண்ணுங்க. பக்கத்துல வந்துட்டு ஏதாச்சும் குடியரசு தினம், சுதந்திர தினம் வந்துட்டு ஸ்கூல்ல வந்துட்டு கொடி ஏத்துறாங்க அப்படின்னா அந்த ராணுவ வீரர்களை கூப்பிட்டு வச்சு கொடி ஏத்துங்க. ஸோ பிள்ளைகள் மத்தியில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தேசியம் சார்ந்த சிந்தனைகளை ஊக்குவிங்க. இந்த நாடு வந்துட்டு ஒரு நாடு கிடையாது, அந்த நாடு வந்து வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போன நாடு தான் அப்படின்லாம் சொல்லாதீங்க. இந்த நாடு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ எனக்கு தெரியல, பட் நான் பிறக்கிறப்போ இந்த நாடு இந்த நாடு தான், சரிங்களா? இந்தியா ஒரு நாடாதான் இருந்துச்சு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த நாடு ஒரு நாடா இல்ல அப்படின்னு சொல்ற பட்சத்துல எந்த நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டு அவங்க எல்லையில போய் நின்று உயிரை கொடுக்குறாங்க அப்படிங்கிற கேள்வி முன்னாடி வருது தானே. ஸோ இந்த மாதிரியான ஹேட் ஸ்பீச், இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் குழந்தைகள் மத்தியில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா புகுத்தவே புகுத்தாதீங்க. குறிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ், அதாவது ஆசிரியர்கள், உங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க, இந்தியாங்கிற நாடு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மிகவும் அமைதியான அழகான வாழ்க்கையை நம்மளுக்கு கொடுத்திருக்கு. அதுல ராணுவ வீரர்களினுடைய பங்கு வந்துட்டு மிகவும் அளப்பரியது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்ல உள்ள ஆபீசர்ஸ், யூனிஃபார்ம் சர்வீஸ்ல உள்ள ஜவான்ஸ், அவங்கெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கையை எப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, அவங்கெல்லாம் இந்த நாட்டுக்காக எந்த மாதிரியான தியாகங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்லுங்க. ஸோ அதே மாதிரி எனிமிட்டி, அதாவது பகைமையை வளர்க்கக்கூடிய திரைப்படங்கள் எல்லாம் மாணவர்கள் மத்தியில வந்துட்டு, அதுவும் குறிப்பா யங் ஜென்ரேஷன் மத்தியில ஊக்கப்படுத்தவே ஊக்கப்படுத்தாதீங்க. தேசியம் சார்ந்த சிந்தனைகளை வந்துட்டு சொல்ற திரைப்படங்களை ஊக்குவிங்க. இப்போ ரீசெண்டா வந்துட்டு அமரன் அப்படிங்கிற ஒரு மூவி வந்துச்சு. ஸோ இந்த மூவி பார்த்துட்டு வந்து நான் கண் கூட பார்த்த ஒரு விஷயம். ஸோ இந்த மூவி பார்த்துட்டு வந்து ஒரு பையன் டெசிஷன் எடுத்தான். என்ன அப்படின்னா, இவ்வளவு நாள் நான் ஏதோ ஒரு விதமான ஒரு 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 தாட்ல இருந்துட்டேன். ஸோ சத்தியமா சொல்றேன், அடுத்த வருஷம் நான் கண்டிப்பா இந்திய ராணுவத்துல கட்டாயம் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மூவி பார்த்த அந்த நாள்ல இருந்து அவன் வந்துட்டு காலையில 5 o'clock எந்திரிச்சு ரன்னிங் ப்ராக்டிஸ் போயிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மூவியை வந்துட்டு மாணவர்கள் மத்தியில ப்ரொமோட் பண்ணுங்க. ஸோ பாகிஸ்தான் தான் இதுக்கு வந்துட்டு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்மளும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்லாம் பண்ணோம். சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணா போதுமா அப்படின்னு கேட்டா கட்டாயம் போதாது. நம் நாட்டினுடைய வளர்ச்சி தான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சரியான தர்ம அடியா இருக்கும். ஸோ பணி செய்துதான் நம்ம பழி தீர்க்கணும். ஸோ எல்லா மக்களும், இந்திய மக்கள் எல்லாருமே சந்தோஷமாவும் இந்திய மக்கள் எல்லாருமே ஒற்றுமையுடனும் வாழ்றது நம்மளுடைய கடமை. நம்மளுக்காக வாழ்றனாலும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்காகவாச்சும் நம்ம கட்டாயம் வாழ வேண்டும். ஸோ காதல் அப்படின்னு சொல்றப்போ நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி ரொம்ப பாப்புலரான ஒரு டைலாக் என்ன அப்படின்னா, உயிரை கூட கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க இந்த ஜவான்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உண்மையா காதலிச்சவங்க. இவங்க பெண்ணை காதலிச்சு அந்த பொண்ணு கிட்ட காதலுக்காக உயிரை கொடுப்பேன் அப்படின்னு சொன்னவங்க கிடையாது. இந்த மண்ணை காதலிச்சு மண்ணுக்காக உயிரை கொடுத்தவங்க. ஸோ உண்மையான காதலர் தினத்தை கொண்டாட வேண்டியவங்க இன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்திய ராணுவத்துல உள்ளவங்க தான். ஸோ அத்துணை ராணுவ வீரர்களுக்கும் காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ உங்களுடைய காதல் தான் உண்மையிலேயே உயர்ந்த காதல், உங்களுடைய காதல் தான் உண்மையிலேயே தூய்மையான காதல், உங்களுடைய காதல் தான் உண்மையிலேயே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தெய்வீகமான காதல். இந்த நாட்டு மண்ணு மேல, இந்த தாய் மண் மேல நீங்க வச்சிருக்கக்கூடிய அன்பு ஒரு பேரன்பு. So hats off you. Jai Hind.